என் பேர் நித்யா, நான் முஸ்லீம் தான். ஸோ எனக்குமே நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ வந்து இன்றைக்கி பர்த்டேன்றது ஒரு காமனாக நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற விஷயம் தான். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் என்னோடய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சில பேர் வந்து அதை வந்து நாங்கள் செலிப்ரேட்டே பண்ண மாட்டோம். ஈவன் நாங்கள் விஷ் பண்ணால் கூட வேணாண்டி, ஆஹா இது எங்களுக்கு நாங்கள் பண்ண மாட்டோம். அவங்களும் யாருக்கும் பண்ண மாட்டாங்க. ப்ளஸ் நாங்கள் பண்ணாலும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது என்ன ரீசன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ.
சகோதரர் நித்யா அவங்க வந்து ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது முஸ்லிம்கள் பிறந்த நாள் கொண்டாடுறதுல வந்து ஒரு முனைப்பு காட்டுவது இல்லையே, அது ஏன்? என்னுடைய ஃப்ரெண்டுலாம் கூட என்ன செய்றாங்க, பிறந்த நாள்களை பெரிய அளவில் கொண்டாட மாட்டேங்கிறாங்க, அது தவறுங்கிறாங்களே, என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பிறந்த நாள் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய அடிப்படையில் சில நிகழ்ச்சிகளை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. ஒரு விசேஷங்கள், அது மாதிரியான சில விசேஷங்களை அனுமதித்திருக்கிறது. சில விஷயங்கள் உலகத்தில் ஏராளமான நாட்கள் கொண்டாடப்படுகிறது, அதெல்லாம் இஸ்லாம் வந்து அனுமதிக்கல, சில இதை தடை கூட செஞ்சிருக்கிறது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணம் நடத்துகிறார். அப்படி திருமணம் நடத்தினால் அந்த திருமணத்துக்கு அவர் ஒரு வலிமா விருந்து வைக்கட்டும், மாப்பிள்ளைக்காரர் தான் வைக்கணும். இன்னைக்கு பெண் வீட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். மாப்பிள்ளைக்காரன் அவன் பாட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சவரை வேற எதுவும் கிடையாது. ஆனா பெண் வீட்டுக்காரங்க தான் எல்லாம் விருந்துலாம் வைக்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண் மகன் தான் என்ன செய்யணும், விருந்து வைக்கணும். முடியலையா சின்ன அளவு கூட விருந்து வச்சுக்கலாம், ஆனால் வந்து பெண்மகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய ஒரு சட்டம். அதே மாதிரி வந்து ஹஜ்ஜி பெருநாள் என்று ஒரு பெருநாள் இருக்கிறது, அதை கொண்டாட சொல்லி இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. நோன்பு பெருநாள் என்று ஒரு பெருநாள் இருக்கிறது, அதை கொண்டாட சொல்லி இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. ஆனால் மனிதர்களுக்கு அன்றாடம் வரக்கூடிய ஏராளமான நிகழ்வுகள்ல உள்ள விஷயங்களை அதை கொண்டாடுவதற்கு சில ஒழுங்குமுறைகளை பண்ணி வச்சிருக்குது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு நாட்களும் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு விதமான பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்குது. அதுல கடன் வாங்கி கஷ்டப்பட்டு சிரமமான நிலையை அடைகிற ஏராளமான மக்களை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா எங்களுடைய இந்து மத சகோதரர்கள் ஏராளமான பண்டிகைகளை கொண்டாடுவதன் மூலியமாக அவர்கள் ஏராளமான கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்கிறத என் கண்கூடாக என்னுடைய நண்பர்களை வைத்தே நாங்கள் விளங்கிக்கிடுவோம். மாப்பிள்ளை இப்போ வந்து என்ன வந்துருச்சு, இப்போ இந்த பண்டிகை வந்துருச்சும்பா, இல்லை போன வாரம் தானே சொன்னேன், இல்லை இந்த வாரம் வந்து வேற பண்டிகைம்பா, ஏ போன மாசம் தானே சொன்னேன், இல்லை இந்த மாசம் வந்து வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி வீட்டில் ஆட்கள் பெண்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்களை சொல்லுவாங்க. அதுக்கு 10,000 ரூபாய் வட்டிக்கு வாங்குவோம், 20,000 ரூபாய் கடன் வாங்குவோம். இது நடக்குது, நடக்காமலாம் இல்லை. அப்ப அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏராளமான விசேஷங்களுக்கு மனிதர்கள் நிர்பந்திக்கப்பட்டால் அவனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது அந்த நேரத்தை தவிர அதுக்கப்புறம் இருக்காது. அந்த நேரத்துல 4 பேர் கூடி கொண்ட சந்தோஷமா இருக்கிறோம்ல, அந்த நேரத்தை தவிர அதுக்கப்புறம் அவனுக்கு கவலையாவே ஆயிரும். 20,000 ரூபாய் பிறந்த நாளுக்கு 20,000 ரூபாய் செலவாயிடுச்சு, 50,000 ரூபாய் செலவாச்சு, அக்காவை கூடல, தம்பியை கூடல, அண்ணனும் கூடல, தங்கச்சியை கூடல, இருக்கா இல்லையா? நடக்குதா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. பிறந்த நாள் என்ற ஒரு நாள் ஆரம்ப ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அதே பிறந்த நாள் சமூகத்தில் எப்படி கொண்டாடப்பட்டதோ அது மாதிரியான நிலையில இப்ப கொண்டாடப்படலை. இன்னைக்கு என்ன செய்யலாம், அதே பிறந்த நாள் வேற வேற நிலையில கொண்டு வந்து ஹோட்டல் சாப்பாடு அது இதுன்னு சொல்லி காசுகளை விரயம் செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் என்னன்னு சொன்னா, பண்டிகை என்ற நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு மகிழ்ச்சி என்ற ஒரு நிலையில் இருந்தாலும் அது உளப்பூர்வமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு தொல்லை தராத நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய பண்டிகை தினத்துல உள்ளதே அதான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நோன்பு பெருநாள் இருக்குல்ல, அதை நாங்க கொண்டாடும் போது கூட நீங்க வெடி வெடிச்சு நிறைய அளவுல அந்த மாதிரிலாம் நாங்க பண்ண மாட்டோம். நீ பண்ணி பார்த்துருக்கீங்களா? அறியாத முஸ்லீம்கள் சில பேர் பண்ணுவாங்க. பெரும்பாலும் என்ன செய்வாங்க, நோன்பு பெருநாளும் சரி 4 ஏழையை பிடிச்சி சாப்பாடு கொடு, 4 பேருக்கு உதவி செய், அப்படிதானே இருக்கும். ஹஜ்ஜி பெருநாளும் அப்படிதான். ஹஜ்ஜி பெருநாள் ஒரு பெருநாள் வருதுல்ல, அதுக்கும் என்ன செய்வாங்க, 4 பேருக்கு போய் உதவி செய்யும், 4 பேருக்கு ஏழைக்கு அதை பண்ணி இது பண்ணு, இப்படின்னு தான் ஒரு நிலை இருக்கும். அப்போ மற்றவர்களுக்கு இணக்கம் ஏற்படக்கூடிய நிலையில உதவி செய்யக்கூடிய நிலையில் ஒரு பண்டிகையை கொண்டாடுமாறும் அது குறைவாக கொண்டாடுமாறும் எல்லா விஷயங்களையும் பண்டிகையாக நீங்க கொண்டாடக்கூடாது என்ற ஒரு நிலையை எங்களுக்கு காட்டி தரப்பட்டிருக்குது. மொத்தத்தில் எங்களுக்கு 2 பண்டிகை தான். அதுக்கே சிரமப்படுறாங்க நினைச்சுக்காங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ரம்ஜானுக்கு பண்ற ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ண கஷ்டப்பட, இப்போ பிறந்த நாள்லாம் ஆட் ஆச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான், சின்ன பின்னமா ஆயிடக்கூடிய நிலை ஆயிரும். அப்ப இது என்ன விளங்குன்னு சொன்னால், பிறந்த நாள் என்ற ஒரு நாளை கொண்டாட சொல்லி குரான்ல எங்கேயும் சொல்லப்படலை, நபிகள் நாயகம் சொல்லலை. கிறிஸ்தவர்கள் அதை கொண்டாடுவார்கள். இயேசுடைய பிறந்த நாளை என்ன செய்வாங்க, அடிப்படையாக வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையில என்ன அப்படின்னு சொன்னால், பிறந்த நாள் என்பது ஒன்று கிடையாது. பிறந்த நாள் தான் நாள். உண்மை அதுவா இல்லையா? அறிவுபூர்வமாக நீங்க பகுத்தறிவு ரீதியா சிந்திச்சு பாருங்க. 2000வது ஆண்டுல ஒரு பிள்ளை பிறந்தது, சரியா? ஜனவரி மாசம் 1ஆம் தேதி ஒரு பிள்ளை பிறந்தது. அந்த பிறந்துச்சுல அந்த நாள் தானே பிறந்த நாள். அதே 2001 அதே நாள்ல அதே டேட்ல எப்படி பிறக்க முடியும்? அது வேற ஒரு வருடம் ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்த நாள் ஒரு வருடம் ஒரு நாள், அதுக்கு அடுத்த நாள் ஒரு வருடம் 2 நாள், அதுக்கு அடுத்த நாள் ஒரு வருடம் 3 நாள். அப்ப எல்லா நாளும் பிறந்த நாள் தானே.
பிறந்த நாள் என்பது கணக்கு என்னைக்கு நம்ம எதை வச்சு சொல்றோம்? இப்ப எனக்கு 50 வயது ஆகிவிட்டதுன்னு சொல்றோம். 50 வயது 2 நாள் ஆயிடுச்சு, 50 வயது 3 நாள் ஆயிடுச்சு, அதான் கணக்கு. அப்ப இந்த நாட்களை உருவாக்குனது என்பது நம்ம தான். நாம தான் என்ன செஞ்சோம், வருடத்தை உருவாக்கணுமே தவிர இந்த பிறந்த நாள் என்று ஒன்று நம்ம சொன்னா கூட அதுல உண்மை இருக்கிறதா அப்படின்னு சொன்னா உண்மையில என்ன தெரியுமா, நம்முடைய வாளினுடைய இறப்பு தான் இருக்குது. எப்படி அப்படின்னு வைங்களேன், இப்ப 70 வருடம் ஒருவனுக்கு வாழ்நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? 70 வருஷம் ஒருத்தன் வாழ்றான். இப்ப 70 வருஷத்துல எனக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 35 ஆயிடுச்சு, 35 வயசு ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிறது எவ்வளோ? 75 வயசுங்க, 40 வருஷம் தான் இருக்குது. அப்ப என்னுடைய மரணத்தை நோக்கி நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாருமே மரணத்தை நோக்கி தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்கே கொண்டாடுவதற்கு என்ற ஒரு நிலை என்பது இல்லை. யதார்த்தமா பார்த்தால் ஒவ்வொரு வருடம் என்பதும் அவனுடைய வாழ்நாளுடைய, உதாரணத்துக்கு ஒரு 50,000 ரூபா இருக்குங்க, இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டோம், மீதி எவ்வளவு இருக்கு? 49,000 இருக்குது. இன்னொரு 1000 செலவு பண்ணிட்டோம், 48,000 இருக்குது. அப்படி செலவு தான் குறைந்து கொண்டுதான் நம்முடைய வாழ்நாள் வருகிறது என்கின்ற ரீதியில பார்த்தாலும் அதற்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய அளவுல பிறந்த நாள் என்று நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு நிலை என்பது கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப ஆங்கில காலண்டர்னு ஒண்ணு இருக்குது, தமிழ் காலண்டர் ஒண்ணு இருக்கா? ரெண்டும் ஒரே நாள்ல வருதா? இப்ப நீங்க வந்து ஜனவரி மாசம் 2ஆம் தேதி பிறந்தீங்க. இப்போ அதே ஜனவரி மாசம் 2ஆம் தேதி நீங்க ஆங்கிலத்துல தான் பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி, தமிழ்ல பார்த்தா அதே நிலை வருது கிடையாது. அரபியில இருக்கு தெரியுமா, தெலுங்குல இருக்கு தெரியுமா, கன்னடத்துல இருக்கு தெரியுமா, எல்லா மொழிகளுக்கும் காலாண்டர் இருக்குது. இப்ப எதை வச்சு நீங்க கொண்டாட போறீங்க? ஒரு வருடத்துல எப்படி பார்த்தாலும் 15 20 பிறந்த நாள் வந்துடும் உங்களுக்கு. எல்லா நாட்களையும் கொண்டாடுறது. அதெல்லாம் இப்ப அறிவுபூர்வமாக இஸ்லாம் வந்து சில விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், மனிதனுக்கு சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய்யாமல் இருப்பது சிறந்தது. இப்ப நீங்க பாருங்களேன், ஒரு காலத்துல ஒரு தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக சொல்றேன், இப்ப வயசுக்கு வந்து விட்டார்கள் என்பது ஊர்களில் அது சும்மா சாதாரணமான ஒரு நிலை தான் அது. இப்ப அதே அந்த பண்டிகை அதே ஒரு பெரிய அளவில் கொண்டாடுறாங்களே இல்லையா? எவ்வளவு சிரமமான ஒரு விஷயம். ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் இது பண்ணி எல்லாத்துக்கும் செலவு பண்ணி எவ்வளவு சிரமமான ஒரு நிலையை அது ஏற்படுத்துது. அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அன்றாட சம்பவங்கள் அது இல்லையா? தெரிந்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமைன்னு ஒண்ணு உண்டு. அவங்க சொந்தக்காரங்களுக்கு அப்படிதான் திருமணத்துக்கு தயாராகி விட்டார்கள் அப்படின்னு சொல்றது தானே அதனுடைய நேச்சுரல் தன்மை.
அப்படிதானே அது உண்மையானது. அல்ல அப்படியே நடக்குது. இப்போ சமூகம் அப்படியே கொண்டு போகுது. நீ தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்றேன், சமூகம் அப்படி கொண்டு போலியே. என்ன அதுக்கு ஒரு பேனரு, அதுக்கு ஒரு பெரிய செலவு, அதுக்கு பெரிய அழைப்புதல் அளிக்கிறது, எல்லாம் செலவாகுதா இல்லையா? நீங்க சமூகத்தோடு போட்டி போட்டு ஒரு காரியத்தை செய்தால் நமக்கு நஷ்டமே தவிர லாபம் கிடையாது. இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, கடவுளை திருப்திப்படுத்த பாருங்கள், மனிதர்களை திருப்திப்படுத்தால் நீங்கள் தோந்து விடுவீர்கள் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு அளவு. அந்த அடிப்படையில் தான் நாங்க என்ன செய்ய மாட்டேங்கிறோம். பிறந்த நாள் என்பது எங்களுக்கு தெரியும், எந்த நாள் தேதி பிறந்தாங்கிற ஒரு நிலை தெரியும். ஆனாலும் வந்து அந்த நாளை கொண்டாடுவதில் என்ப ஒரு விஷயத்தை நாங்க என்ன செய்கிறோம், அது இல்லை, அது ஒரு வழிகாட்டுதல் இல்லை. அந்த அடிப்படைங்கிறத நீங்க விளங்கிக்கிடணும். அதான் என்னுடைய விஷயம்.
الله أكبر الله أكبر.